ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ரொம்பவே ஈஸியான ஒரு ரெமடின்னு சொல்லலாங்க. நம்ம கொசு வீட்டில் வந்தால் ஃபேன் போட்டாலும் சரி, ஒரு சில டைமில் கொசுவத்தி கொளுத்தி வச்சோம்னா ஃபேன் போட்டால் கொஞ்ச நேரத்தில் சட்டுன்னு எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கொசு வந்துடும். இந்த மாதிரி அடித்தாலும் நம்ம உட்காந்துட்டு அடிச்சிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? அதோடு கூடவே நம்ம கொசுவத்தி கொளுத்துனோம்னா அந்த ஸ்மெல்லு வந்து உடம்புக்கு கேடாக இருக்கும். நம்ம ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு கொசுவை ஈ ஈஸியாக விரட்டலாங்க. இதுக்கு நேச்சுரலான ரெமெடி நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த சாறு வந்து புழிஞ்சு எடுப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி கட் பண்ணும்போது பாதியில் கட் பண்ணாமல் முக்கால் பாகம் வந்து வர மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ண அப்புறம் இந்த மாதிரி சாறு வந்து புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கிற அந்த மேலே இருக்கிற அந்த தோல் வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கணும். இப்படி நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கணும். எலுமிச்சை பழத்தை இல்லைன்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி எது வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம். மூணுமே வந்து நமக்கு அந்த புளிப்புத்தன்மையோட சிட்ரிக்குன்ற மாதிரி இருக்குது. அதனால நம்ம அதை மூணுமே யூஸ் பண்ணலாம். முக்கால் பாகம் மேலே இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு சாறு வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதை தூக்கி போடாமல் இதை வந்து அப்படியே எடுத்து வச்சு இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா கடுகெண்ணெய் எது வேணால் யூஸ் பண்ணலாம். இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஓமம், ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஓமம் வந்து எடுத்து கையில் அப்படியே நசுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே போட்டுடணும். அதுக்கப்புறம் திரியை வந்து இதுக்குள்ளே இப்படி வச்சுட்டு நம்ம கொளுத்தி வச்சோம்னா நைட்டு ஃபுல்லாக எரியிற அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் எரிஞ்சாலுமே கூட அந்த புகை வந்து வீட்டில் இருக்கும்போது அதுக்கப்புறம் கொசுக்களும் வராது அந்த ஸ்மெல்லுக்காக. அதோட இது ஒரு நேச்சுரலான ரெமெடின்னு சொல்லலாங்க. இது வந்து கொளுத்தி வச்சோம்னா குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிருக்கு, ஒரு சளி வந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, இருமல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கூட சரியாக போடும். ஏன்னா ஓமம் வந்து நம்ம சூடு பண்ணி ஒத்தடமெல்லாம் கொடுப்போம் இல்லைங்களா, அதை குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா அதுக்காக இது டூ இன் ஒன்னை நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து முக்கால் பாகம் நான் பாருங்கள் இதில் கட் பண்ணி காமிச்சிருக்க மாதிரி அளவில் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா புழிஞ்சிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓமம் வந்து லைட்டாக கையில் நசுக்கிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம திரியை போட்டு இந்த மாதிரி விளக்கு மாதிரி ஏற்றி வீட்டு உள்ள கொசு வர இடத்துல வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லா வந்து வேலை செய்யுங்க. இதுவே வந்து ஜன்னல்லாம் திறந்து வைக்காதுங்க. ஜன்னல்லாம் திறந்து வச்சா என்ன ஆகுன்னா நிறைய கொசு வந்துட்டு போயிட்டே இருக்கும். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஜன்னலெல்லாம் மூடிட்டு இந்த மாதிரி ரெமெடி பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஜன்னல் திறந்துருந்தாலுமே வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு வீட்டில் வச்சுக்கோங்க. ஜன்னல் திறந்துருந்தாலுமே நல்லா கொசு வராது. இதை வந்து தினமும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்போல்லாம் எலுமிச்சை பழம் வந்து ரெடி பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.